ஒரு காலத்தில் சினிமா உலகில் விஜய்க்கு எல்லாமாக இருந்தவர் விஜயகாந்த். விஜயகாந்த் நடித்த வெற்றி என்ற திரைப்படத்தில்தான் விஜய் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். இதையடுத்து குழந்தை நட்சத்திரமாகவே வரிசையாக விஜய்க்கு குடும்பம், வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டு போன்ற படங்களில் வாய்ப்பு கொடுத்தார். எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய செந்தூரபாண்டி படத்தில் விஜயகாந்துடன் விஜய் இணைந்து நடித்தார். விஜயின் தொடக்க காலத்தில் அவருக்கு உறுதுணையாக இருந்தது என்னவோ விஜயகாந்த் தான். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் நடிகர் விஜய் தேமுதிக நிறுவன தலைவரான விஜயகாந்திற்கு இறுதி அஞ்சலி செலுத்த மரியாதை செலுத்திய போது மிகவும் இறுக்கமாக காணப்பட்டார். அதோடு வெளிப்படையாக அவர் உணர்ச்சிகளை காட்டியது கவனம் பெற்றது. விஜயகாந்த் இருந்த பாக்ஸ் மீது தலையை வைத்து அங்கேயே அவர் கண்ணீர் விட்டார். அப்படியே உடைந்து போய் விஜயகாந்த் முகத்தை பார்த்து கொண்டே உறைந்து போய் நின்றார். மிகவும் உணர்ச்சிகரமான அவரின் முகம் காணப்பட்டது. ஐஸ் பாக்ஸ் மீது அப்படியே முகத்தை வைத்தபடி சோகத்தின் உருவமாகவே இருந்தார். அவரை பார்த்த ரசிகர்கள் பலர் அதிர்ச்சியிலும் உறைந்தனர். விஜயகாந்திற்கு மரியாதை செலுத்திய போது மிகவும் இறுக்கமாக காணப்பட்டார் விஜய். அதோடு வெளிப்படையாக அவர் உணர்ச்சிகளை காட்டியது கவனம் பெற்றது. இன்னொரு பக்கம் தேமுதிக நிறுவன தலைவரான விஜயகாந்தை அவர் சிகிச்சை பெறும்போது நடிகர் விஜய் சந்திக்க முயன்றதாகவும் சினிமா வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி விஜயகாந்த் மருத்துவமனையில் இருந்தபோது அவரை சந்திக்க விஜய் முயன்றுள்ளார். ஆனால் விஜயகாந்த் குடும்பத்தினரோ அதற்கு அனுமதிக்கவில்லை. விஜய் பார்க்க வந்தால் மற்றவர்களும் பார்க்க வருவார்கள், இதனால் சிகிச்சை பாதிக்கப்படும், சிகிச்சையில் சிக்கல்கள் ஏற்படும் என்பதால் விஜயகாந்தை அவர் அவர் சிகிச்சை பெறும்போது நடிகர் விஜய் சந்திக்க அனுமதிக்கவில்லை என கூறப்படுகிறது. மற்ற சினிமா நட்சத்திரங்கள் சிலர் முயன்றபோது கூட இதே பதில்தான் விஜயகாந்தின் குடும்பத்திலிருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது.